Hi friends, welcome our channel. நம்மளோட சேனலில் தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமைங்கிறது லட்சுமி கடாட்சம் மிகுந்த நாள். அதில் வந்து வெற்றிலையை வச்சு நம்ம வந்து லட்சுமி தேவியோட அருளை எப்படி பெறுறது அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து இந்த சேனல் பயனுள்ளதாக இருந்ததுனாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை என்பது லக்ஷ்மி தேவியின் அருள் பூமிக்கு மிக நெருக்கமாக வரும் நாள். இந்த நாளில் நாம் செய்யும் சிறிய ஆன்மீக செயல் கூட நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. ஒரே ஒரு நல்ல வெற்றிலை கொண்டு வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்க செய்யும் ஒரு எளிய ஆன்மீக வழியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வெற்றிலை என்பது நம்ம தமிழர் மரபில் மிகவும் மங்களகரமானது. திருமணம், பூஜை, நல்ல காரியம் எதுவாக இருந்தாலும் வெற்றிலை இல்லாமல் தொடங்குவதில்லை. ஏனென்றால் வெற்றிலை என்பது நல்ல சக்தியை ஈர்க்கும் மற்றும் எதிர்மறை சக்தியை விலக்கி வைக்கும் ஒரு இயற்கையான அரும்பொருள். ஓகேவா இது? அதனால் வெற்றிலைங்கிறது ரொம்ப முக்கியமான பொருள். அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வெற்றிலைக்கு லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாத சக்தி கூடுதலாக சேரும் அப்படின்னு ஆன்மீகம் சொல்லுது. முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நல்ல வெற்றிலை எப்படி இருக்கணுங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. வெற்றிலை வந்து புதியதாக இருக்கணும், கிழியாமல் இருக்கணும், கருப்பு புள்ளி இல்லை டேமேஜ் எதுவும் இருக்கக்கூடாது. அதுவும் பச்சை நிறத்தில் சீராக இருக்கணும், பார்க்கவே நல்ல ஒரு ஷைனிங்காக பளிச்சுன்னு இருக்கணும். அதோட மடிந்து, அதாவது மடித்து வச்சுருப்பாங்கள்ல, அது மாதிரி இருக்கக்கூடாது, வாடி இருக்கக்கூடாது. பழைய வெற்றிலை இந்த ஆன்மீக வழிக்கு எப்போதும் பயன்படுத்தக்கூடாது. இப்போது செய்யும் முறையை மிக கவனமாக நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலை நேரம் வீட்டை சுத்தம் செய்த பிறகு பூஜை அறைக்கு போங்க. அங்கே ஒரு நல்ல வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையோட நடுவில் சிறிதளவு மஞ்சள் மற்றும் சிறிதளவு குங்குமம் வைக்கணும். அதாவது வெற்றிலையோட நடுப்பகுதியில் மஞ்சள் வைத்து மஞ்சள் மேலே சிறிதளவு குங்குமம் வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் என்பது செல்வ வளர்ச்சியின் அடையாளம், குங்குமம் என்பது சுபசக்தியின் அடையாளம். இப்போ புரியுதுங்களா ஏன் மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்கிறது? அது வச்ச பிறகு அந்த வெற்றிலையை லக்ஷ்மி அம்மா, லக்ஷ்மி தேவி படம் இருக்குது பார்த்தீங்களா, அல்லது விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா வைக்கலாம். இல்லைன்னா பூஜை அறையோட வடக்கு திசையை நோக்கி வைக்கணும். இப்போ ஒரு தீபம் ஏற்றுங்க. தீபங்கிறது இருளை அகற்றி ஒளியை வரவழைக்கும் சக்தி கொண்டது. கண்களை மூடி மனதை அமைதியாக்கி இந்த வார்த்தைகளை மனதார சொல்லுங்கள். ஸ்ரீ மகாலட்சுமியே, என் வீட்டில் உள்ள பணத்தடை, கடன் சுமை, மனக்கவலை, அமைதியின்மை அனைத்தையும் நீக்கி என் வீட்டில் நிம்மதியும் செல்வமும் நிரந்தரமாக தங்க உன் அருள் புரிய வேண்டும். இந்த வேண்டுதலை மூன்று முறை சொல்லுங்கள். பிறகு அந்த வெற்றிலையை அப்படியே பூஜை அறையில் வைத்திருக்கலாம். மறுநாள் காலை அந்த வெற்றிலையை குப்பையில் போடாமல் ஒரு சித்த சுத்தமான சுகாதாரமான இடத்துல வச்சிருங்க. இந்த செயலை தொடர்ந்து மூன்று வெள்ளிக்கிழமை செஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உணர்வீங்க. பணம் சம்பந்தமான விஷயங்களில் தடைகள் மெதுவாக குறைஞ்சிரும் குறையும். வீட்டில் சண்டை, அமைதியின்மை குறையும். மனதில் ஒரு நிம்மதி உண்டாகும். எதிர்பாராத விதமாக நல்ல செய்தி வரலாம். வேலை, பணம், வேலைவாய்ப்பு தொடர்பான ஒரு நல்ல மாற்றம் நிச்சயம் நிகழும். இது மந்திரமோ அதிசயமோ அல்ல, நம்பிக்கையுடன் செய்யும் ஒரு ஆன்மீக வழி. ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருந்தால் அதன் பலனும் நிச்சயம் கிடைக்கும். இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இப்படியான ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு.